தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு புது வடிவம் பெறுமா? அப்படி பெறணும்னா தேர்தல் முடிவு எப்படி இருக்கணும்?
இரண்டாவது இடத்திலே அதிமுக தான் வரும். மற்ற கட்சிகள் வருவதற்கு ஆசைப்படுகிறார்களே தவிர, பாஜக தான் சொல்றேன்.
பாஜக சொல்றீங்களா?
ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் வெறும் 3% வித்தியாசம் தான் ஆட்சியவே தீர்மானித்திருக்கிறது.
எடப்பாடி பக்கம் தான் கட்சி இருக்கா?
அதில் என்ன சந்தேகம்? பொதுக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் நிரூபிக்கப்பட்ட உண்மைதான் அது.
எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கின என்ன அப்படின்னு சில தள்ளி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சாத்தியமா?
அப்படி போர்க்கொடி தூக்கினால் கட்சி இன்னும் நாசமா போயிருங்கிறதுனால அப்படி போர்க்கொடி தூக்க மாட்டார்கள். ஜெயலலிதா அம்மையாரை போல, எம்ஜிஆரை போல ஒரு வசீகரமான உயர்ந்த தலைவர் என்கிற பிம்பம் வந்து நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதனால பாஜகவோட சேர்றது மூலமாலாம் வாக்கு வங்கி உயர்ந்து விடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப காமெடியான ஒரு விஷயம். ஆனா உண்மையிலேயே Sasikala ஒழிச்சு கட்டினது யாரு? edappadi palanisamy தான் ஒழிச்சு கட்டினாரு. ஜெயலலிதாவால் செய்ய முடியாத சாதனை அது.
என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் ஓபிஎஸ்?
எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளணும், தலைவராக ஏற்றுக்கொள்ளணும்.
அப்படி ஏத்துக்குவாரா?
ஏற்கனவே அவர் பலாப்பழம் மறுபடியும் போய் சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழத்துல நிக்கணும், இல்லாட்டா வாழைப்பழத்துல நிக்கணும்.
ஆனா எடப்பாடி ஓபிஎஸ்க்கு தூது விடுவாரா இல்லையா?
யாரும் யாருக்கும் தூது விட வேண்டியது இல்லைங்க. மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், வாக்கு வங்கி யார் பக்கம் இருக்கிறதோ அதுதான் தீர்மானிக்குமே தவிர கட்சி பலம் அவரை வைத்தெல்லாம் பலம் பெறாது.
கட்சிக்காக, கட்சி பலம் பெறதுக்காக. எடப்பாடி பதவிக்கு ஆபத்து இருக்கா இல்லையா?
எடப்பாடி வலிமை மிக்க தலைவராக மாறுவார் இந்த தேர்தலுக்கு.
வணக்கம் நண்பர்களே. அதிமுகவின் நிலை என்ன? என்ன நடக்கிறது? மீண்டும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்களா? edappadi palanisamy அதற்கு இணக்கம் காட்டுவாரா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு rajagambeeran இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு rajagambeeran.
வணக்கம்.
தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு புது வடிவம் பெறுமா? அப்படி பெறணும்னா தேர்தல் முடிவு எப்படி இருக்கணும்?
தேர்தல் முடிவை பொறுத்தவரையிலே திமுக கூட்டணி அல்லாத இடத்திலே இரண்டாவது இடத்திலே அதிமுக தான் வரும். மற்ற கட்சிகள் வருவதற்கு ஆசைப்படுகிறார்களே தவிர, பாஜக தான் சொல்றேன்.
பாஜக சொல்றீங்களா?
பாஜக, நாம் தமிழர் கட்சி போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் தான் அடுத்த சக்தி என்று சொல்லிக் கொள்கிறார்களே தவிர அது வெறும் ஊடக விளையாட்டாக இருக்கிறதே தவிர களத்திலே அப்படி ஒரு நிலைமை இல்லை. நிச்சயமாக இரண்டாவது இடத்திலே அதிமுக தான் இருக்கிறது.
இரண்டாம் இடம் தான் பக்கத்திலே, ரொம்ப தூரத்திலே திமுக அணியிலிருந்து.
ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் வெறும் 3% வித்தியாசம் தான் ஆட்சியவே தீர்மானித்திருக்கிறது. அதனால அதிமுகவிலே தொண்டர் பலம் இருக்கிறது, மக்கள் சக்தி இருக்கிறது, மக்கள் விரும்புகிற இடத்திலே தான் அதிமுக இன்றும் இருக்கிறது. சில குறைபாடுகள் இருக்கிறது, சில விமர்சனங்கள் இருக்கிறது, சில சலசலப்பு இருக்கிறது, சில உராய்வு இருக்கிறது, உரசல் இருக்கிறதே தவிர கட்சி இருக்கிறது, கட்சி இல்லாமல் போய்விடல.
எடப்பாடி பக்கம் தான் கட்சி இருக்கா?
அதில் என்ன சந்தேகம்? பொதுக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் நிரூபிக்கப்பட்ட உண்மைதான் அது. இல்லாட்டினா இரட்டை இலை சின்னத்தை வந்து அவர்களுக்கு தருவார்களா தேர்தல் ஆணையம்?
ஆனா இப்ப உள்ள ஒரு முக்கல் முடங்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, சலசலப்பு ஆரம்பிச்சிருச்சு.
மெதுவாக பல மூத்த தலைவர்கள்லாம் எடப்பாடிக்கு எதிராக கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் நடந்த மூத்த தலைவர் கூட்டத்தில் கூட எடப்பாடி கொஞ்சம் கோபத்தை காமிச்சிட்டாரு. இப்படின்னு இருக்கும்போது எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கின என்ன அப்படின்னு சில தலைவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சாத்தியமா?
அப்படி போர்க்கொடி தூக்கினால் கட்சி இன்னும் நாசமா போயிருங்கிறதுனால அப்படி போர்க்கொடி தூக்க மாட்டார்கள். கருத்து முரண்பாடு இருக்கத்தே செய்யும். ஏன்னா இவர் மாவட்ட செயலாளராக இருக்கும்போது இன்னொருத்தர் பக்கத்துல அவர் மாவட்ட செயலாளராக இருந்திருப்பார், பக்கத்து ஊருக்காரரு. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் மாவட்ட செயலாளர் இருந்திருப்பாரு. நம்மை போன்ற ஒருவர் தான் என்கிற நினைப்பு தான் எடப்பாடி மீது அவர்களுக்கு வருமே தவிர, ஒரு தன்னிகர் இல்லாத தனித்த தலைவன் எப்படி ஜெயலலிதா அம்மையாரை போல எம்ஜிஆரை போல ஒரு வசீகரமான உயர்ந்த தலைவர் என்கிற பிம்பம் வந்து நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதனால ஏற்படக்கூடிய உராய்வு இருக்கத்தான் செய்யும், உரசல் இருக்கத்தான் செய்யும். அதனாலேயே கட்சி உடைஞ்சிரும் பிரிஞ்சிரும் நான் நம்பல.
ஆனா எடப்பாடி முழு கட்டுப்பாடு இருப்பான்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இருக்கிறார். ஏன்னா எடப்பாடியுடைய திறமை எப்படிப்பட்டதுன்னா, கோடநாடு எஸ்டேட்ல நடந்த கொலையில இருந்து வாட்ச்மேன்ல இருந்து அங்கே தூக்கிட்டு போன ஆவணத்துல இருந்து ஒரு தடயத்தை கூட எதிர்கட்சிக்காரங்க கூட கண்டுபிடிக்க முடியலன்னா ரொம்ப துல்லியமான ஆளுங்கிறது என்னுடைய கருத்து. edappadi palaniswami ரொம்ப துல்லியமானவர்.
முக்கியமா இப்ப அவருக்கு எதிராக சில மூத்த தலைவர்கள் காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக வந்து ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ஒன்று வந்து பாஜகவுடன் கூட்டணி அமைக்கணும்னு சொன்னவங்க எடப்பாடி கிட்ட பாஜக கூட்டணி அமைச்சிருந்தா கொஞ்சம் இடமாவது கிடைச்சிருக்கும், வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கும்னு நினைக்கிறவங்க. இன்னொன்னு, பாஜக கூட அமைக்காட்டி கூட சரியான வேட்பாளர்களை நிறுத்தல அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆக மொத்தம் எடப்பாடிக்கு எதிராக மூத்த தலைவர்கள் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க எண்ணங்களை கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நேரடியாக எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு.
அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அமலாக்கத்துறைக்கு அஞ்சி, வருமான வரித்துறைக்கு அஞ்சிதான் பயந்திருக்கிறார்களே தவிர, பாஜக அதை ஏவி விட்டு விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக சில மாற்று கருத்துக்களை உரையாடி இருக்கிறார்களே தவிர, இவர்களோடு சேர்ந்துதான் வந்து எங்களுக்கு வாக்கு சதவீதம் உயரும் என்பது மொட்டை தலையில தான் முடி முளைக்கும் சொல்ற மாதிரி பொய்யான தகவல் இது. அதற்கு சிகிச்சைகள் கூட இருக்கலாம். ஆனால் வந்து அரசியலிலே அது நடக்காது, ஒரு நாளும் என்றைக்குமே நடக்காது. அது போன்று தவறான கற்பனை. இவர்களோடு சேர்ந்துதான் அவங்களுக்கு வாக்கு வங்கி உயர போகுதுன்னா அண்ணாமலைக்கே ஓட்டு போட ஆள் இல்லை, பூத் ஏஜென்ட் கிடையாது. அதிமுக காரன் இருந்திருந்தா அண்ணாமலைக்கு பூத் ஏஜென்ட் கிடைச்சிருக்கு, இவருக்கு தான் 1 லட்சம் வாக்கு கூட கிடைச்சிருக்கும். அவங்க தான் வந்து வருத்தப்படணுமே தவிர, நான் என்ன சொல்றேன்னா, வெறும் பாத்திரத்தை தான் பாஜக வச்சிருக்கான். அந்த பாத்திரத்துல உணவாக இருந்தது அதிமுக. நீங்க வெறும் பாத்திரம் வச்சிருக்கிறவன் வந்து அங்க இருந்திருந்தா நம்ம பத்திரமா இருந்திருப்போம், அப்படி கிடையாது. அதிமுக மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மக்கள் இயக்கம். அதனால பாஜகவோட சேர்றது மூலமாலாம் வாக்கு வங்கி உயர்ந்து விடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப காமெடியான ஒரு விஷயம்.
சரி, முக்கியமாக சமீபத்தில் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் கே செங்கோட்டையன் ஒரு சந்திப்பு நடந்துச்சு. அதில் கே செங்கோட்டையன் கடுமையான கருத்துக்களை வெளிப்படுத்திட்டாரு அப்படின்னு செய்திகள் வர ஆரம்பிச்சது. ஒரு மூத்த தலைவராக கே செங்கோட்டையனுக்கு ஒரு வாய்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஏதாவது செய்வார் நினைக்கிறீங்க?
நியாயமாக பார்த்திருந்தால் கொங்கு மண்டலத்திலே இருந்து ஒரு மூத்த தலைவரை முதலமைச்சராக தேர்வு செய்கிற வாய்ப்பு வந்தபோது செங்கோட்டையனுக்குத்தான் முதலமைச்சர் வாய்ப்பு கிடைத்திருக்கணும்.
Sasikala செய்த வரலாற்று தவறு எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செஞ்சது. இரண்டு தலைவர்களுமே மக்களால் தேர்வு செய்யப்படல. ஓ பன்னீர்செல்வம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? இடைக்கால முதலமைச்சராக இருந்தாரு. அவர் வாட்டுக்கு பெரிய குளத்துல டீ ஆத்திக்கிட்டு இருந்தாரு. டிடிவி தினகரனை கொண்டு போய் பெரிய குளத்துல நிப்பாட்டுற போது, நாடாளுமன்ற வேட்பாளராக நிப்பாட்டுற போது அவர் வேலை செஞ்சாரு, ஓடி ஆடி வேலை செஞ்சாரு. நமக்கு ரொம்ப உண்மையான விசுவாசியா இருக்கிறாரு, வேலை நல்ல வேலை பார்க்கிறாரு, திருடாம இருக்கிறாருன்னு சொல்லி இவங்க தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஜெயலலிதா Sasikala வுடைய பரிந்துரையில தான் அவரும் வந்தார். ரெண்டு பேருமே Sasikala பரிந்துரை தான். ஜெயலலிதா சொல்றதை கேட்டுக்கிற இடத்துல தான் Sasikala வுக்கு இருந்தாங்க. அதனால ஏதோ ஓ பன்னீர்செல்வம் பெரிய மக்கள் திலகம் எம்ஜிஆர், அவர் போன உடனே கையை காட்டின உடனே கோடிக்கணக்கான வாக்கு வங்கிலாம் விழுந்துரும், அவர் போன உடனே கட்சி காணாம போயிடும், அப்படிலாம் இல்ல. அதுவும் பொம்மை தான், இதுவும் பொம்மை தான், நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை தான். என்னமோ அவர் பெரிய சக்தி மிக்க தலைவர் போயிட்டாரு, அவர் போயிட்டாரு, இவர் அப்படி கிடையாது. செங்கோட்டையனால இந்த அளவிற்கு செலவு பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கணக்கு, வரவு செலவு கணக்கு தான். அங்க வந்து யாரு வந்து ஸ்பான்சரா அவனுக்கு தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு இங்க ஏலம் போட்டாங்க. ஏலத்துல வந்து edappadi palanisamy எடுத்துட்டாரு. இதுல யாரும் யோக்கியம் கிடையாது.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய நிலைமையில இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்திருக்காங்களா இல்லையா?
அப்படி ஒரு ஆசை இருக்கிறது பல பேருக்கு, பாஜக போன்றவர்களுக்கு இருக்கிறது.
யாருக்கு யாருக்கு ஆசை இருக்கு? என்ன
இரண்டாம் கட்ட தலைவர்கள்லேயே மீண்டும் பாஜக வந்து விடுமோ என்று அச்சப்படுகிறவர்களுடைய குரல்ல தான் நீங்க பேசுறீங்க. திருப்பி திருப்பி மறுபடியும் ஏதாவது வழக்கு வந்துருமோ, மறுபடியும் ஒருவேளை வந்து பாஜக வந்து விட்டால் நம் மீது வழக்கு பாய்ந்து விடுமோ என்று அஞ்சுகிற ஒரு சிலருக்கான பிரச்சனையை தவிர அதிமுக தொண்டர்களின் விருப்பம் என்ன? பாஜக கூட்டணி முறிந்தது என்பது வேட்டு போட்டு கொண்டாடினானா இல்லையா, ஸ்வீட் கொடுத்தானா இல்லையா, அவன் யாரு? அவன் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள். இதெல்லாம் வழக்குக்கு அஞ்சக்கூடிய கோழைகள். வழக்குக்கு அஞ்சுனா திமுக வந்து பாஜக எதிர்த்து அரசியல் பண்ண முடியுமா? செந்தில் பாலாஜி தான் தூக்கிட்டு போயிட்டான் அமைச்சராக இருந்தவரை. பொன்முடி மேல வழக்கு போடுறான், எத்தனையோ வழக்குகளை சந்திக்கிறாங்க. திமுக சலசலக்குதா இல்லையே? அதிமுக எதுக்கு சலசலக்குனா? அது எஸ்டிபி மாநாட்டில் போய் சொல்றாரு, நான் வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் பாஜக கூட்டணி இல்லைன்னு edappadi palanisamy பேசினாரா இல்லையா? அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் பாஜக உள்ள வந்துருமா, கொல்லப்புறத்துல வந்துருமா, வாசல்ல வந்துருமா, குப்புறப்படுத்து வந்துருமா எதுக்கு பேசுறாங்கன்னு தெரியல.
அது அந்த காலம்.
இதெல்லாம் நடக்க போறதே இல்லை.
எடப்பாடி பேசுனது அந்த காலம், இனி வருகிற காலம் வேறு விதமா இருக்கும்.
எப்பொழுதுமே அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தேசிய கட்சிகளாக இருக்கிறவர்கள் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிற இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, இல்ல வலதுசாரி கோட்பாடு கொண்டிருக்கிற மதவாத கோட்பாடு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவாக இருந்தாலும் சரி, இல்ல மதச்சார்பின்மை பேசுகிற இந்தியாவினுடைய முகமாக இருக்க கடந்த காலங்களிலே இருந்த இப்பொழுதும் தொடர்கிற காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, தேசிய கட்சிக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லைங்க. நீங்க முற்போக்கா இருந்தாலும் வேலை இல்லை, பிற்போக்கா இருந்தாலும் இந்த வேலை இல்லை, புறம்போக்கா இருந்தாலும் இங்க வேலை கிடையாது. உங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலிலே வாக்கு வங்கி கிடையாது. தோளிலே சவாரி சுமக்கணும், யாராவது திமுக தூக்கி பிடிக்கணும், அதிமுக தோல்ல சுமக்கணும், பல்லக்கு ஏறுகிற வாய்ப்பு தான் இருக்கிறது. சொந்த கால்களில் நடப்பதற்கு எந்த தேசிய கட்சிக்கும் திராணி கிடையாது தமிழ் மண்ணில்.
முக்கியமாக அதிமுக மூன்றாம் இடம் பெற்றுவிட்டால், அதுக்கு போயிட்டா அதிமுக உடைச்சு பிஜேபி தன் பக்கம் சேர்த்துக்கும். சரியா தப்பா?
அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை நீங்க சொல்ற ஒரு கற்பனைக்காக நான் ஒப்புக்கொள்ளல, கற்பனைக்காக மூன்றாவது இடத்துக்கு போனாலும் மீண்டும் அது இரண்டாவது இடத்திற்கும் முதல் இடத்திற்கும் வரக்கூடிய சக்தி மிக்க தொண்டர்கள் இங்கே இருக்கிறார்களே தவிர, இவிஎம் மிஷின்ல கோளாறு பண்ணா தாங்க மூணாவது இடத்துக்கு வர முடியும். உண்மையாகவே தேர்தல் நடந்தால், முறைகேடுகள் இல்லாத ஒரு தேர்தல் நடந்தால் ADMK திமுகவுக்கு நிகரா வரும். 1 லட்சம் ஓட்டு வந்து ஒரு இடத்துல வந்து திமுக பெறுதுன்னா 87,000 ஓட்டு 90,000 ஓட்டு கிட்ட தான் அதிமுக வரும். அதிமுக அப்படிப்பட்ட சளைத்த கட்சி கிடையாது, இழைத்த கட்சி கிடையாது. இது ஒரு கற்பனையான வாதம்.
ஆனா அதிமுக உடைக்க பிஜேபி நினைக்குமா?
இனிமே என்ன உடைக்க போறான்? எல்லாத்தையும் உடைச்சு முடிச்சிட்டான்ல. உடைக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா இன்னும்
ஏற்கனவே ஓபிஎஸ் பிரிச்சு கொண்டு சுயேட்சை வேட்பாளராக்கி அந்த பக்கம் பலாப்பழம் வைக்க விட்டீங்க, வெயில்ல கொண்டே அவரை விட்டுட்டீங்க, ராமேஸ்வரம் பக்கத்துல கொண்டே ராமநாதபுரத்துல. அப்புறம் நவாஸ் கனிட்ட தோற்று போகணுங்கிற நிலைமையை அவர் உருவாக்கிட்டீங்க. ஒரு மாநில முதலமைச்சராக இருந்தவரை ஒரு நவாஸ் கனி ஒரு எஸ்டி குரியர் நிறுவனராக இருந்தவர், ஒரு தொழிலதிபராக இருந்தவர்கிட்ட கொண்டு போய் நீங்க அவரை தோற்கடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க சுயேட்சை வேட்பாளரா. டிடிவி தினகரன் பாஜகவுக்கு நாங்க எங்க ஓட்டு போட போறோம், நாங்க எங்க கூட்டணி வைக்க போறோம்னு கடந்த காலங்களில் பேசின டிடிவி தினகரனை கொண்டு போய் அடுத்த அதிமுக தலைவர் நீங்க தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நீ உன் கட்சியில நீ தலைவரா இருப்பியானே தெரியாது. 4ஆம் தேதி உன் டெபாசிட் போக போது உன்னை தூக்கி கொண்டு எங்கே போட போறாங்கன்னு தெரியல. எங்கிட்டாவது கவர்னரா போடுறாங்களா இல்லை எங்கேயாவது கொண்டு போய் காணாம போடுறாங்களான்னு தெரியல. பல பேரை கிருபாநிதியை காணா, ஏற்கனவே பல பேரை காணா, அதுல ஒரு ஆளா போகவும் வாய்ப்பு இருக்கு. இவர் நியமிக்கிறாரா? இவர் என்னமோ அதிமுகவை தோற்றுவித்த எம்ஜிஆருடைய பேரை மாதிரியே அண்ணாமலை அடிக்கடி பேசுறாரு. இவரா கட்சியை திரும்ப இவரா கொண்டு வந்தாரு, அதிமுக வளர்த்தாரு. அது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களோட இயக்கம். அண்ணாமலை சொல்றாரு அடுத்து டிடிவி தினகரன் தான். என்ன இதுனா ஆளுநர் பதவியா நீங்க நியமிச்சிருவீங்களா? நீங்க என்ன ஒரு அயோக்கியத்தனம் அதெல்லாம். அப்ப இந்த கட்சியை உடைத்தது, இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணது எல்லாமே யாரு? பாஜக தான் அப்படிங்கறத பகிரங்கமா ஒப்புக்கொண்டதுக்கு சமம் ஒண்ணு. சரி, Sasikala அம்மையாருக்கு என்ன இருக்கு? கோவில் கோயிலா குளம் குளமா போகலாம், ஜெயா டிவியில வந்து சொல்லிக்கலாம் நான் பொதுச் செயலாளர், வழக்கு போட்டு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். புரட்சி தலைவி அம்மா, தியாக தலைவி சின்னம்மா சொல்லிக்கிட்டே தெரியலாம். வேற என்ன செய்ய முடியும் உங்களால? அரசியல்ல களத்துக்கு வர முடியுதா? மக்களை சந்திக்க முடியுதா? போய் வேட்பாளர் அணிக்க முடியுதா? ஒண்ணுமே பண்ண முடியல. நிழல் அரசியல் பண்ணீங்க, ஜெயலலிதா இல்ல, நிஜமே இல்ல, நிழல் அரசியல் எங்கே போய் பண்ணுவீங்க நீங்க? அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, ஜெயலலிதானாலேயே Sasikala-வினுடைய அரசியலை ஒழிக்க முடியல. 95 தேர்தல்களில் வந்து வளர்ப்பு மகன் திருமணம் நடந்த போது என்ன நடந்துச்சு? அது வந்து மிக மோசமான தோல்வியை வந்து ADMK பெற்றது. அப்ப Sasikala-வை நான் விலக்கி வைக்கிறேன், நான் கட்சியை விட்டு நீக்குகிறேன்னு ஜெயலலிதா சொல்ல முடிந்தது, செயல்படுத்த முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே Sasikala ஒழிச்சு கட்டினது யாரு? edappadi palanisamy தான் ஒழிச்சு கட்டினாரு. ஜெயலலிதாவால் செய்ய முடியாத சாதனை அது. Sasikala சார்ந்தவர்கள் தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட வாக்கை சார்ந்தவர்கள், அவர்களுடைய ஆதிக்கத்தை edappadi palanisamy ஒழிச்சு கட்டிட்டாருங்க. புதிய அரசியல் உருவாயிடுச்சுங்க. நீங்க இன்னும் பழைய கதையை சொல்லிட்டு இருக்கீங்க, பஞ்சாங்கம் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம். ADMK வலுப்பெற்று விட்டது. பொதுச் செயலாளராக எடப்பாடி வந்துட்டாரு. இரண்டாவது இடத்துக்கு அவங்க தான் வருவாங்க. அவங்க சட்டமன்றத்தை நோக்கி காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் திரும்ப உடைப்பார்களா? அண்ணாமலை வருவாரா? இவர் வருவாரா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், தலைவர்கள்
தலைவர்கள் போவாங்கிறீங்களா?
எங்க தலைவர்கள் வந்து எந்த இப்ப ஜானகி அணி ஜெயலலிதா அணி இருந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஜானகி அணி பின்னாடி எல்லா தலைவர்களும், இரண்டாம் கட்ட தலைவர்கள், அன்னைக்கு ஆரம் வீரப்பன், காளிமுத்து, எல்லா முக்கிய தலைவர்களும் எந்த பக்கம் போய் நின்றாங்க? நாவலர் நெடுஞ்செழியன் எல்லாரும் போய் ஜானகி பக்கம் தான் நின்றாங்க. ஆனா காலம் என்ன செய்தது? முழுக்க முழுக்க ஜெயலலிதாவுக்கு தான் அந்த சேவல் தான் வெற்றி பெற்றது கடைசியில.
அப்புறம் எல்லாருமே ஜெயலலிதா அன்னைக்கு வந்தாங்களா இல்லையா? அதே தான் நடக்க போகுது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக ஒன்றுபடும், அது தலைவர்களால் அல்ல, தொண்டர்களால் ஒன்றுபடும். தலைவர்கள் பின்னாடி வருவாங்க.
அதிமுக ஒன்று ஒன்றுனா சமீபத்தில் சில கசிகிற செய்தி அப்படின்னா, செங்கோட்டையன் போன்ற சில அதிமுகவுடைய தலைவர்கள் ஓபிஎஸ் உடைய தலைவர்கள் சில பேரை, முக்கியமாக வைத்திலிங்கம் போன்றவரை சந்திச்சிருக்காங்க, அவங்க இணைப்புக்கான சாத்தியங்களை பத்தி பேசியிருக்காங்க. அப்படின்னா பிரிந்தவர்கள் ஒன்று கூட போகிறார்களா?
ஏங்க, நாவலர் நெடுஞ்செழியனுடைய இரண்டாவது இடம் இருக்குல்லங்க, அது ஓபிஎஸ்க்கு இருக்குங்க, அது அவருக்கு புரிய மாட்டேங்குது. இரண்டாவது இடத்துல அவர் இருந்துட்டு போக வேண்டியது. நான் அண்ணா கலைஞருக்கு நிகரானதல்ல, கூடுதல் தகுதி பெற்றவர் தான் பேராசிரியர் அன்பழகன் பொதுச் செயலாளர் இருந்தார். எல்லாரும் தலைவராக முடியாது, ஒரு கட்சிக்கு ஒருத்தர் தானே தலைவராக முடியும், ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் தானே கலெக்டர் ஆக முடியும். அப்போ இன்னொருத்தர் ஏற்றுக்கிற வேண்டியதுதானே, நீ தாசில்தாராக இருந்துட்டு போக வேண்டியதுதானே, ஏன் கலெக்டரா இருக்குன்னு ஆசைப்படுற அப்படிங்கிற நிலைமை இங்க இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருவராக ஓபிஎஸ் விரும்பினால் இருக்கலாம். ஆனால் Sasikala சம்பந்தப்பட்டவர்களை அவர்கள் சேர்க்க மாட்டாங்க. மற்றபடி ஓபிஎஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா ஒருவேளை இரண்டாம் கட்ட தலைவராக
முக்குலத்தோர் வாக்கு வேண்டாம், என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் ஓபிஎஸ்?
எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளணும், தலைவராக ஏற்றுக்கொள்ளணும்.
அப்படி ஏத்துக்குவாரா?
ஏற்கனவே அவர் பலாப்பழம் மறுபடியும் போய் சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழத்தில் நிற்கணும், இல்லாட்டா வாழைப்பழத்தில் நிற்கணும், பழத்தில் நிற்கணும்.
ஆனா ஓபிஎஸ் மாதிரி மூத்த தலைவர் இல்லாம எடப்பாடி கட்சியை நடத்த முடியுமா?
நிச்சயமா முடியும். தொண்டர்களை வைத்து கட்சி நடத்த முடியும், தலைவர்களை வச்சு கட்சியே கிடையாது, எந்த காலத்திலையுமே கிடையாது. நீங்க ஓ பன்னீர்செல்வம் என்ன வாக்கு வங்கி பெறுகிறார்னு மட்டும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு அவர் வெற்றி பெறாருன்னா நீங்க அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளுங்க. அதிமுக அவர் தலைமையில வழி நடத்தட்டும்.
ஆனா அவருக்குன்னு சொல்ல ஒரு வாக்கு வங்கி இருக்குல்ல, நீங்க எவ்வளவு வாங்கலாம் சரி.
இருந்தா ஏன் தேனியை விட்டு தப்பிச்சு ஓடுறாரு? ஏற்கனவே உங்க மகன் ஜெயிச்சார்ல போன முறை.
தேனியில தேனியை டிடிவி கொடுத்துட்டாரு, டிடிவி கொடுத்துட்டாரு.
இல்லைன்னா ஏன் டிடிவி தினகரன் கொடுக்காம என் சொந்த தொகுதியில நீ போய் ராமநாதபுரத்தில் போய் டிடிவி தினகரன் நிற்க வேண்டியதுதானே? இவர் இங்க நிற்க வேண்டியதானங்க. சொந்த தொகுதியை விட்டு நீங்க சொந்த ஊர்ல விலை போகாத ஒரு மாடு வெளியூர்ல எப்படி விலை போகும்? நான் கேட்கிறேன். சொந்த ஊர்ல மாடு விலை போகலையே, அப்ப நீங்க தப்பிச்சு வேற தொகுதிக்கு போறீங்கனாலே உங்கள் மீது பலவீனம் இருக்கல். நான் என்ன சொல்றேன்னா, ஜெயலலிதா காலத்திலேயே அவர் கேரளாவில் பெரும்பகுதியான சொத்துக்களை சேர்த்தார் என்று ஜெயலலிதாவுக்கு தெரிய வந்ததாகவும், ஜெயலலிதா அவரை கண்டித்து மிக கடுமையாக தாக்கியதாக கூட பல தகவல்கள் உண்டு. அதனால ஓபிஎஸ் ஒன்றும் பெரிய யோக்கியம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய பின்னால் வருவதற்கான சாத்தியம் ஓபிஎஸ்க்கு நிச்சயமாக இருக்கு.
ஆனா எடப்பாடி ஓபிஎஸ்க்கு தூது விடுவாரா இல்லையா?
யாரும் யாருக்கும் தூது விட வேண்டியது இல்லைங்க. மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், வாக்கு வங்கி யார் பக்கம் இருக்கிறதோ அதுதான் தீர்மானிக்குமே தவிர தூது விடுறதுக்கு வேணா காதல் தூதாது.
இல்ல, எடப்பாடியோட பலம்
எதுக்கு தூது விடணும் அவருக்கு?
கட்சிக்காக, கட்சி பலம் பெறதுக்காக.
கட்சி பலம் அவரை வைத்தெல்லாம் பலம் பெறாது. அவருக்கு உண்மையிலேயே வலிமை இருந்திருந்தால் அவர் தனியா பொதுக்குழு கூட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான தன்னை நிரூபித்திருப்பார்கள். அவரால் நீதிமன்றத்திலையும் நிரூபிக்க முடியல, மக்கள் மன்றத்திலையும் நிரூபிக்க முடியல, பாஜக கொடுக்கிற தாமரையையும் வாங்க முடியல, தாமரையா மாறவும் முடியல. அவர் எல்லாத்துலயுமே ரெண்டு கட்ட ஒரு திரிசங்கு சொர்க்க நிலையில இருக்கார் பாவம்.
ஆனா அவர் மறுபடியும் வரணும் அப்படின்னு எடப்பாடி எதிர்பார்ப்பாரா இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, பாஜகவின் தயவில் எங்காவது ஒரு கவர்னரா போகலாம், வேற எந்த வாய்ப்பும் அவருக்கு இருப்பது மாதிரி எனக்கு.
முக்குலத்த சமூக வாக்குகள் அதிமுக தேவையில்லை. யார் முக்கிய தலைவரா இருக்காங்க?
முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த பல பேர் முக்கியமானவர்கள் வந்து எடப்பாடி பின்னாடியும் இருக்கிறார்கள். அவர்கள் மதுரை மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல முக்கிய பொறுப்புகள் இருக்கிறாங்க. அவர்கள் அந்த சமூகத்தை ஒன்று திரட்டுவார்கள். நான் இன்னொன்னு சொல்றேன், முக்குலத்தோர் சமூகம் என்பது முழுக்க முழுக்க அதிகாரம் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் அந்த சமூகம் இருக்கும்.
ஆனா
இடைநிலை சமூகங்களாக தங்களை ஆதிக்க சமூகமாக கருதி கொள்கிற இடைநிலை சாதிகள் முக்குலத்தோர்களா யாரு பக்கம் இருப்பாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள், அல்லது அதற்கு சமமான இன்னொரு கட்சியில தான் இருப்பாங்க. அதனால அதிமுக பக்கம் அவர்கள் இருப்பார்கள், ஓபிஎஸ் பக்கம் மட்டும்தான் இருப்பார்கள் என்று நாம் சொல்லவே முடியாது.
முக்கியமா ஐகான் அவங்களாம் வந்து தனி அடையாளங்களா இருக்காங்க. Sasikala வோ, டிடிவி தினகரனோ, ஓ பன்னீர்செல்வமோ முக்குலத்த சமூகத்தினர் அடையாளங்களா இருக்காங்க. இவங்களும் அதிமுகவில் இணைந்தால் அதிமுக மீண்டும் பழைய பலம் பெற முடியுமா இல்லையா?
ஏன் அந்த சமூகத்திலிருந்து வேறு தலைவர்கள் உருவாக முடியாதா? முக்குலத்தோர் சமூகத்தில் வந்து மொத்தம் 3 பேர் தான் இருக்கிறாங்களா? ஓபிஎஸ், டிடிவி தினகரன், Sasikala மொத்தம் 3 பேர் தான் அந்த சமூகத்தில் இருக்காங்களா? அந்த சமூகத்திலிருந்து வேறு தலைவர்கள் கிடையாதா? அங்கிருந்து தலைவர்களை உருவாக்க முடியாதா? அந்த சமூகத்தின் பிரதிநிதிகளை வந்து அவர்கள் காட்ட முடியாதா? அப்படி காட்ட முடியுமே, அதை ஏன் வந்து ஏன் ADMK செய்யாதா?
இல்லை, நிறைய நிறைய முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. இன்னும் மாவட்டம்
ஏங்க, நான் இன்னொன்னு வெளிப்படையா சொல்லவா, சேதுராமன் வந்து நான் தான் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய முன்னோடி தலைவன் என்று சொன்னதற்காகத்தான் அவருக்கு சீட்டு கொடுக்காம கருணாசுக்கு சீட்டு கொடுத்தாங்க ஜெயலலிதா. நான் நினைச்சேன்னா சினிமா நடிகை, காமெடி நடிகனை வச்சு உன்னை காலி பண்ணிடுவேன்னு சொல்லி செஞ்சாங்க. ஜவாஹிர்லாவை வந்து ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் தமிழ் மனுஷாரிக்கு சீட்டு கொடுத்தாங்க. கட்சி எதை வேண்டுமானாலும் செய்யும். மக்களுடைய வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி யாரையாவது ஒருத்தன் அசிஸ்டண்ட்டை கூட்டு வந்து அவன் தலைவனை காலி பண்ணிடுவாங்க. இதே நடக்கும் எப்பவுமே.
இல்ல, அதிமுகல முக்குலத்தோர் சமூகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. டாக்டர் விஜயபாஸ்கர் இருக்காரு, செல்லூர் ராஜு இருக்காரு, ராஜன் செல்லப்பா, இன்னும் பல பேர் இருக்காங்க. இருந்தாலும் இவர்களும் சேர்ந்தால், பெரிது இன்னும் சேர்ந்தால் அதிமுக ஒரு பலமான கட்சியாக வரும்.
ஓபிஎஸ் இடத்திலே ராஜன் செல்லப்பாவையோ அல்லது வந்து டிடிவி தினகரன் இடத்திலே வந்து செல்லூர் ராஜையோ இவர்களால் வளர்த்தெடுக்க முடியுமே. ஏன் அதை வந்து வளர்க்க முடியாதுன்னு நீங்க நம்புறீங்க? அந்த தலைவர்களை விஜயபாஸ்கர் போன்றவர்களையோ செல்லூர் ராஜு போன்றவர்களையோ அந்த அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை ஏன் அவர்கள் வளர்த்தெடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்? அந்த தளபதிகளாக அவர்கள் நியமிப்பாங்க. எப்பொழுதுமே அரசியல் கட்சியில் நடக்கிறது, ஒருத்தர் கட்சி விட்டு போயிட்டாருன்னா அந்த கட்சியில எல்லாமே போயிருமா, அந்த சமூகமே போயிருமா? அப்படி கிடையாது இல்லையா? அதற்கான பிரதிநிதிகளை உருவாக்குவாங்க. அதுதான் அரசியல் இயற்கையை தவிர ஒரு தனிநபரை சார்ந்து எப்பொழுதுமே ஒரு சமூகம் இருக்காது.
எடப்பாடி பதவிக்கு ஆபத்து இருக்கா இல்லையா?
எடப்பாடி வலிமை மிக்க தலைவராக மாறுவார் இந்த தேர்தலுக்கு பின்னாடி.
எப்படி சொல்றீங்க?
அவருடைய வாக்கு வங்கியின் வழியாக அவர் வளர்வார் நம்புறேன்.
வாக்கு வங்கி வந்தாலும் வாக்கு வங்கி வழியாகும்.
வாக்கு வங்கி வருங்க, வேற வாய்ப்பு இல்லை. திமுக எதிர்ப்பு ஓட்டு என்பது எப்பொழுதுமே அதிமுகவுக்கு தான் போய் சேரும். அதுல செதறினது யானை திண்டதுல கொஞ்சோடு செதறினது எறும்புக்கு போறது மாதிரி பாஜகவுக்கு கொஞ்சம், நாம் தமிழருக்கு கொஞ்சம் வந்து வாக்கு வங்கி 2%, 5%, 2, 3.5% அப்படி சொல்லுவாங்களே தவிர, ஒரு வலிமையான எதிர்கட்சி, ஒரு 20% தாண்டி எதிர்கட்சி என்கிற இடத்துல அதிமுக தான் இப்போதும் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கும்.
அதிமுக உத்தி, எடப்பாடி உத்தி தேர்தலுக்கு அப்புறம் மாறுமா மாறாதா?
edappadi palanisamy கட்சியை வந்து தன் தொண்டர்களை வைத்து இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து வலுப்படுத்துவாரே தவிர இவர்களை போன்றவர்களை எல்லாம் இணைக்கிற வேலையை அவர் செய்யவே மாட்டாரு. அவருக்கு கம்பராமாயணம் எழுதியது சேக்கிழார் என்று வென்றால் தெரியாமல் இருக்கலாம், கட்சி நடத்த தெரியும் அவருக்கு.
கம்பராமாயணம் எழுதியது கம்பர்
இல்லைங்க, கம்பராமாயணம் எழுதியது கம்பர் என்று வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், சேக்கிழார் என்று அவர் சொல்லலாமே தவிர அவருக்கு அது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், கட்சி நடத்த தெரியும் நான் சொல்றேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறிப்பாக இது rajagambeeran. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.